அட பாவிகளா, உங்கள் பேச்சை கேட்டது எவ்வளோ பெரிய தப்பாக போச்சு பாரு. நான் காட்டுலேருந்து பிடிச்சிட்டு வந்த விரால் குஞ்சுக்கு என்ன ஃபுட்டு போடுறேன்னு கேட்டேன். எல்லாரும் பச்சை முட்டையை போட சொன்னீங்க. பச்சை முட்டையை போட்டதுக்கு தண்ணி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கெட்டு போயிடுச்சு. வெறும் 4 மணி நேரத்தில் தண்ணி ஃபுல்லாக கெட்டு போயிடுச்சு. இப்போ வேறு வழியே கிடையாது, தண்ணி எல்லாத்தையும் மாற்றணும். தண்ணி மாற்றுற வேலையை பார்த்தீங்கன்னா வண்டுக்கு மண்டையை கழுவி அவங்ககிட்ட தண்ணி மாற்ற சொல்லிட்டு நான் அக்வேரியம் வந்துட்டேன். இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய இருந்துச்சு. உள்ளே வந்தோடனே செடி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கலர் கலராக மீன் எனக்கு பார்க்க பார்க்க ஆசையாக இருக்குது. எப்போவுமே அக்வேரியம் வந்தால் எனக்கு ரொம்ப லேட் ஆகும். எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுற்றி பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஆனால் இன்றைக்கி டைம் இல்லை, மணி 10:30 ஆயிடுச்சு. அவசரமாக எல்லாத்தையும் வாங்கிட்டு வீட்டுக்கு ஓடியான்ட்டோம். மோட்ரு பார்த்தீங்கன்னா 2 மோட்ரு வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு செடி. நாங்கள் கொடுத்த காசுக்கு ஃபாக்ஸ்டைல் மட்டும் தான் கொடுத்தாங்க. அதுவும் கழுவாமல் கொடுத்துட்டாங்க. வீட்டில் வந்து நாங்கள் தான் கழுவுனோம். இப்போ விலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஏறிடுச்சு. ஃபாக்ஸ்டைல் மட்டும் தான் வாங்க முடிச்சு. அப்புறம் வீட்டு பக்கத்தில் இருந்த மணி பிளான்ட் எடுத்துக்கிட்டோம். என் பழைய டேங்கில் இருந்த பெரிய கல், அதில் இருந்த உட்டெல்லாம் எடுத்து நாங்களே செட் பண்ணிட்டோம். பார்க்க எப்படி இருக்குது? இப்போ அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஏரெல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா தான் இருக்க மாதிரி எனக்கு தோணுது. கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபாக்ஸ்டைலை கழுவி நாங்களே ஆட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். ஃபாக்ஸ்டைல் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தான் இருக்குது. இந்த ஃபாக்ஸ்டைலே கிட்டத்தட்ட 100 ரூபா வருது. திருப்பூரில் எல்லாமே விலை கொஞ்சம் அதிகமாக தான் தெரியுது மக்களே. இந்த ஃபாக்ஸ்டைலாம் நான் நிறைய டைம் வேஸ்ட்டாக கட் பண்ணி கட் பண்ணி கீழே போடுவேன். இப்போ அது இல்லாமல் எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக மீன் குஞ்சு வளர்க்குற மாதிரினா செடி வச்சுக்கோங்க, ஏர் செட் பண்ணுங்கள். அப்புறம் இதுக்கு ஃபுட்டு தான் பெரிய பிரச்சனை. ஃபஸ்ட்டு முட்டை போட்டேன், அது செட் ஆகலைன்னு சொல்லிட்டு இப்போ மீனோட ஃபுட்டை போட்டு பார்த்தேன். மீன் ஃபுட்டு சுத்தமாக எடுக்கல. அதனால் மண்புழுவை போட்டால் கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு மண்புழுவை பார்த்தீங்கன்னா ரோட்டு ஓரமாக நோண்ட ஆரம்பிச்சிட்டோம். எங்கள் நேரத்துக்கு ரெண்டே ரெண்டு மண்புழு தான் கிடச்சிச்சு. சரி அதையாவது கொண்டு போய் போடும்னு சொல்லிட்டு அதை சின்ன சின்னமாக கட் பண்ணி போட்டோம். அப்போவுமே பார்த்தீங்கன்னா இந்த மீன் சாப்பிடவே மாட்டேங்குது. சரி பெரிய புழுவாக போட்டால் சாப்பிடணும், பெருசாக போட்டால் அப்பவும் சாப்பிட மாட்டேங்குது. எனக்கு இந்த மீனுக்கு என்னதான் ஃபுட்டு போடுறேன்னு தெரியல மக்களே. கொசுலேருந்து கரப்பாம்பூச்சி வரைக்கும் அடிச்சு போட்டால் எதுவும் சாப்பிட மாட்டேங்குது. சப்ஸ்கிரைபர்லேயே நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணுங்க. இந்த மீனுக்கு என்னதான் ஃபுட்டு போடுறேன்னு கொஞ்சம் சொல்லுங்க. இந்த டேங்கில் உள்ள மீனை நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்க்குறேங்கிறத நீங்கள் ரெகுலராக தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.